Paris Olympic 25 metre துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். மீனா, இந்தியாவின் மனு பாக்கர் இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கிரிஜா, பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் ஹாட்ரிக் பதக்கத்தை குறிவைத்து மனுபாக்கர் களமிறங்கி இருக்கின்றார். ஏற்கனவே இந்த தொடரில் 2 வெண்கல பதக்கங்களை பெற்றிருக்கின்ற அவர் தற்பொழுது நடந்து முடிந்த மகளிருக்கான 25 மீட்டர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் தகுதி சுற்றில் 2வது இடத்தை பிடித்து இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி இருக்கின்றார். இறுதிச் சுற்று என்பது நாளை நடைபெற இருக்கின்றது. மொத்தம் கொடுக்கப்பட்ட 600 புள்ளிகளில் 590 புள்ளிகளை பெற்ற மனுபாக்கர் 2வது இடத்தை பிடித்ததோடு மட்டுமல்லாமல் இறுதிச் சுற்றுக்கும் முன்னேறி இருக்கின்றார். ஏற்கனவே நடப்பு தொடரில் ஒரு 2 வெண்கல பதக்கங்களை அவர் வென்றுள்ள நிலையில் மூன்றாவதாக ஹாட்ரிக் பதக்கத்தை வெல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. இது மனுபாக்கர் வெல்வாரா என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கின்றது. அப்படி ஒருவேளை நாளை மனுபாக்கர் பதக்கம் வென்றால் ஒலிம்பிக் வரலாற்றிலேயே ஒரே ஒலிம்பிக் தொடர்ல ஹாட்ரிக் பதக்கத்தை வென்ற முதல் இந்தியர் அப்படிங்கிற ஒரு புதிய சாதனையை மனுபாக்கர் படைக்க காத்திருக்கிறாங்க. சோ இதனை தகுதி சுற்றுல 2ஆம் இடம் பிடித்ததன் மூலமா நாளை மனுபாக்கர் பதக்கம் வெல்வதற்கான வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருப்பதாகவே பார்க்கப்படுகின்றது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மீனா.